ஸோ நத்தார் தின கொண்டாட்டங்களுக்காக வந்து இவ்வளோ பேர் இந்த இடத்துக்கு வந்து நிற்கணும். உலகத்துக்கும் மணிக்கூட்டு கோபுரத்துக்கும் இடையில இருக்கிற பகுதி. இதில் வந்து நிறைய கடைகள் இன்றைக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. புதுசாக கொண்டு போட்டிருக்காங்க. இது வந்து எத்தனை நாளைக்கு இருக்குமோ தெரியலை என்னால். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். ஸோ இது வந்து ஒவ்வொரு வருஷமும் தெரியும் உங்களுக்கு, ஒவ்வொரு வருஷமுமே இந்த டெக்கரேஷன் எல்லாமே இங்கே நடக்கிறதா. அதே மாதிரி தான் இந்த முறையும் வந்து புது வருஷம் வரப்போது. அதே மாதிரி நத்தாரோட பிறப்பும் வந்து இன்றைய தினம் தான் இதை வரப்போகுது. இப்போ நாங்கள் 11:05க்கு வந்து நிற்கிறோம் இந்த இடத்துல. இப்போயும் வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர், அதாவது சின்ன பிள்ளைகள் மட்டும் இல்லை பெரியாக்கள் வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து நிற்கிறோம். ஸோ யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்கள்ல இந்த சோடினைகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ யாழ்ப்பாணத்தில் இந்த வீடியோவில் இரவில் வந்து எங்கே எங்கே எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரியான நத்தார் கொண்டாட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எவ்வளோ வாகனங்கள் வந்து நிற்குதுன்னு பாருங்க, எதில் எல்லாம் ஏற்றி விட்டுருக்காங்க. இது வந்து வீதிக்கு நடுவில் இருக்கக்கூடிய பாதை. இதுக்கு ஃபுல்லாக வந்து வாகனங்கள் தான் இன்றைக்கி நிற்குது. நேராக போய் தான் திருப்போம். ரவுண்டு போட்டுடலாம். இது போலீஸ் மாமா நிற்கிறார், பிடிச்சி எழுதி விட்டுறாரு. ஸோ இப்போ நாங்கள் பண்ணையில இருந்து அப்படியோ மற்ற மற்ற இடங்கள்ல எப்படி டெக்கரேஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். ஜஸ்ட் நான் இதில் போயக்கில் வந்து காட்டுறேன். அந்த பண்ணைக்கும் கோட்டைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ரோட்டில் வந்து எவ்வளோ பேர் நிற்கிறாங்களா அப்படின்றத. வானம் வந்து விளத்த முடியாத அளவுக்கு வாகனங்களும் ஆட்களும். இந்த முறை தான் இவ்வளோ மக்கள் இந்த இடத்துல. போன முறையெல்லாம் நாங்கள் வந்திருக்கிறோம் இதே நேரத்தில். அப்பா விட வந்து இன்றைக்கு எக்கச்சக்கமான ஆட்கள். கவனம் கவனம், பார்த்து ஓடுங்கள். சரியான டிராஃபிக்காக இருக்கானே. ஆ இது வந்து பண்ணைக்காக பண்ணையை பார்க்குறதுக்கு வந்தாங்கலாம் இன்றைக்கு. சொன்னால் நிறைய பிள்ளைகளுக்கு வந்து அதில் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்காக வந்து சின்ன பிள்ளைகள நிறைய பெற்றோர்கள் கூட்டி வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ இங்கே எங்களை நீட்டு ஃபுல்லாகவே அப்படியே வந்து பண்ணைய பார்க் தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பண்ணை வீதிக்கு மண்டைதீவுக்கு வந்து போகக்கூடிய வீதியில் தான் இப்போ நிற்கிறோம். ஸோ எங்காலையும் வந்து சரியான வாகனம் தான் நிற்கிது. வெளியில் பார்த்தாலும் தெரியும், எல்லா பக்கத்துலேயும் வாகனம் தான் நிற்கிது. அவ்வளோத்துக்கு வந்து மக்கள் இன்றைக்கு இந்த பண்ணை கடற்கரையில் வந்து நிற்கிறாங்க.
அது உள்ளே வந்து வாகனங்கள்லாம் நிற்குது. யாழ்ப்பாணத்துக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய பண்ணை வீதி, அதாவது பண்ணைக்கு யாழ்ப்பாண கோட்டைக்கும் பண்ணைக்கும் இருக்கக்கூடிய பண்ணைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய வீதி. இது ஃபுல்லாக வந்து வாகனங்களாக தான் இந்த முறை இருக்குது. இந்த முறை தான் நீங்களை வந்து இவ்வளவு மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. போன முறையெல்லாம் இவ்வளவு மக்கள் வந்து இந்த இடத்துல இல்லை. ஸோ நத்தார் தின கொண்டாட்டங்களுக்காக வந்து இவ்வளோ பேர் இந்த இடத்துக்கு வந்து நிற்கணும். வணக்கம், ஹாய்.
கலகலா டோனஸ் பலகாரம், ஊரெல்லாம் கலர் கலரா அலங்காரம், கோழிக்கறி பிரியாணி கம கமக்கும், புது ட்ரெஸ் உடம்பெல்லாம் பல பழக்கம். Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசுவுக்கு, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசுவுக்கு. கலகலா டோனஸ் பலகாரம், ஊரெல்லாம் கலர் கலரா அலங்காரம், கோழிக்கறி பிரியாணி கம கமக்கும், புது ட்ரெஸ் உடம்பெல்லாம் பல பழக்கம். தேவதூதர் கண்ணெதிரே தோன்ற மேய்ப்பர் எல்லாம் மெர்சலாகி போனார். தேவதூதர் கண்ணெதிரே தோன்ற மேய்ப்பர் எல்லாம்.
என்னடா அங்காளியெல்லாம் வந்து விளையாட்டுகள் நடக்குது போலயா? என்னடா எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கு வந்து நிறைய போட்டிருக்காங்களே, என்ன கொண்டு வந்து புதுசா. இந்த இது எப்படி அன்றைக்கு கொண்டு வந்து போட்டிருக்காங்களா என்ன? நேற்று போட இல்லை. இது சின்ன பிள்ளைய தான் என்ன நாயகர் விளையாடலாம். இதுக்குள்ள என்ன நடக்குது? இதுக்கு ஃபோட்டோ ஷூட் நடக்குது.
அட இதுக்குள்ளே ஃபோட்டோ கீறுறாங்கடா, கீறி கொடுக்குறாங்களா என்ன?
போட்டோ எடுக்கிறாங்க.
இல்லை இல்லை, இது ஃபோட்டோ கீறி கொடுக்குறாங்களோ?
கொடுக்குறாங்க. அதுல எங்கடா அதுல கீறி வச்சு கிடக்கு.
கீறி வச்சு கிடக்கு. அங்கே என்ன கொஸ்டின் நடக்குதோ?
கூட வர வேண்டியனா?
இதில் வந்து இன்றைக்கு புதுசாக கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இது வந்து எத்தனை நாளைக்கு இருக்குமோ தெரியலை என்னால். ஆனால் இன்றைக்கு வந்து எதிர்பார்க்கல இவ்வளோ மக்கள் வந்து இதுக்குள்ளே வருவினோம் அப்படின்னு. பெஸ்ட் இங்கே இருந்து அங்கே போனால் எக்கச்சக்கமான பேர் நிற்கணும். வந்து யாழ்ப்பாணம் மணிக்கூடு கோபுரத்துக்கு முன்னால் நூலக பகுதியில் வந்து நூலகத்துக்கும் மணிக்கூடு கோபுரத்துக்கும் இடையில இருக்கிற பகுதி. இதில் வந்து நிறைய கடைகள் இன்றைக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. இதில் தான் பெரிய டெக்கரேஷன் ஒன்று இருக்குது. அதை பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ மக்களும் வந்திருக்கிறாங்க. ஆமாம், செம கூட்டம் தானே என்ன? சைட்டாக விடும் பாடு. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணத்தில் ஹாஸ்பிட்டல் ரோடுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய முன் வீதி, அதாவது போதனா வைத்தியசாலைக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து இரவு ஆகிட்டு, அதாவது இரவு 10, 10:30 கிட்ட ஆகுது நேரம்னு நினைக்கிறேன். நான் இந்த நேரத்தில் வந்து சில மக்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது இங்கே. என்னென்னு சொன்னால் டெக்கரேஷன் வந்து அந்த அளவுக்கு நல்லா இந்த முறை பண்ணியிருக்கிறாங்க. அதை விட நிறைய பேர் வந்து இந்த நத்தார் தின கொண்டாட்டங்கள் இல்லாட்டிக்கு அங்கே இருக்கக்கூடிய சில டெக்கரேஷனை பார்க்குறதுக்காக வந்து யாழ்ப்பாணத்துக்கு வாராங்க போகிறாங்க. நிறைய படியங்களையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து கேஎஃப்சிக்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறோம். போன வருடமும் இந்த மணிக்கூட்டு கோபுரம் எல்லாம் வந்து இதே மாதிரி தான் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தது. கொஞ்ச நாளுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மணிக்கூட்டு கோபுரத்தில் இந்த டெக்கரேஷன் வேலையெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இப்போ 2 தினங்களுக்கு முதல் தான் நடந்தது. ஸோ அதை கூட ஒரு காணொலியை நாங்கள் வந்து எடுத்து போய் போட்டிருப்போம். ஸோ அதை கூட சில பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காட்டி கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள். எவ்வளோ தூரத்தில் வந்து எவ்வளோ உயரத்தில் இருந்து எவ்வளோ பெரிய ட்ரெயினை கொண்டு மேலே போய் நின்று தான் இந்த டெக்கரேஷனை செய்து கொண்டிருந்தவ. அதுக்கு மேலே நான் மேலே ஏறிண்டாவே நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை முழுவதும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோ உயரம் இது. ஸோ அந்த இடத்துல வந்து ஏறிண்டு தான் இந்த டெக்கரேஷனை வந்து செய்து கொண்டிருந்தாங்க 2-3 பேர். இது வந்து யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்தில் வந்து செய்திருக்கக்கூடிய சில டெக்கரேஷன் வந்து செய்திருக்கிறாங்க.
ஸோ இது முந்தின நாள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம், இதில் டெக்கரேட் பண்ணி கொண்டு இருந்த வீடியோ. ஸோ இந்த முறை வந்து போன முறையை விட கொஞ்சம் வித்தியாசமாக வந்து செய்திருக்கணும். வந்து ஃபுல்லாக பார்க்குறது அப்படின்னு சொன்னால் இப்படி தான் பார்க்கலாம். ஸோ இன்றைய திருணம் வந்து சில டெக்கரேஷன்கள் வந்து போட்டிருக்கணும். இப்போ வந்து நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 11:05, இரவு 11:05. இந்த டைம்லேயும் வந்து நிறைய பேர் வந்து போய் கொண்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் இந்த இடத்துல நிற்கிறோம், நிறைய பேர் வந்து போய் கொண்டே இருக்கணும் இந்த இடத்துல. ஸோ அதுல எல்லாம் சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியாக்கள் மட்டும் வந்து நிற்கிறோம். நான் நினைக்கிறேன் ஒன்று டெக்கரேஷன் பார்க்க வந்திருப்பாங்க. அதை ஸோ இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக தான் போட்டுருக்குறாங்க டெக்கரேஷன். சொன்னால் இந்த முறை வந்து இதில் கடையும் போட்டிருப்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து கடைகள். இடம் யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபம், அதுக்கு முன்னால் தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம் ரோடு தான் இந்த ரோடு, அதாவது யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட்டால் தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த முறை கொஞ்சம் வந்து என்னென்ன சொல்கிறது, நிறைய டெக்கரேஷனும் பண்ணியிருக்கிறாங்க. அதோட நிறைய பேர் வந்து இந்த டெக்கரேஷனை பார்க்குறதுக்கு வரதா இருக்கட்டும், இல்லாட்டி சர்ச்சுக்கு போகிறார்கள், கேர்ள்ஸ், சின்ன பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள் எல்லாருமே வந்து வராங்க, பெரியாக்கள் வராங்க. இந்த அதாவது இப்போ நேரம் வந்து 11:30 கிட்டே ஆகுது. இப்போயும் வந்து ஆட்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. ஸோ இது வந்து தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே வந்து யாழ்ப்பாணம் பூங்கா, சுப்பிரமணியம் பூங்கா, சுப்பிரமணியம் சிறுவர் பூங்கா.